ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாள்ல உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்க நல்லா இருப்பீங்கன்னு என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். நாங்களும் கர்த்தருடைய கிருபையினால நல்லா இருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த மனமகிழ்ச்சி நாள்ல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அருமையான வசனத்தின் மூலமா உங்களை திருப்தி அடைய செய்ய போகிறார். இந்த நாளிலேயும் கூட பயங்கரமான வியாதிகள் தாக்கி கொண்டிருக்கிறது. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியோர்கள் யார் எடுத்துக்கொண்டாலும் சுகர், சுகர் இல்லாத வீடே இல்லை. உடனே டாக்டர் என்ன சொல்லுவாங்க, உங்க வீட்டில் யாருக்காவது சுகர் இருந்துச்சா பரம்பரை பரம்பரையா இருக்கும் அவங்க அப்படி சொல்லிடுவாங்க. அன்பு பிள்ளைகளே, என் தேவனாகிய கர்த்தர் பரம வைத்தியருங்க. அதனால நீங்க பரம்பரை பரம்பரையா சுகர் இருக்கும் அப்படின்னு நினைக்காதங்க. ஒருவேளை டாக்டர் கணிப்பை நீங்க நினைக்காதீங்க. கர்த்தரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்களுடைய தீராத வியாதியை மாற்றுவான். அதனால ப்ரெஷர், ஆஸ்மா, இந்த கிளைமேட் மாறினாலே வறட்டு இருமல், ஒரே ஜலதோஷம், வாந்தி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், இப்படி பற்பல வியாதினால தவித்து கொண்டு இருக்கீங்க என் அன்பு பிள்ளைகளே. ஆனா இந்த வியாதிக்கு ஒரு முடிவு உண்டு என்று சொல்லி, விடுதலை உண்டு என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வசனத்தின் மூலமா உங்களை திருப்தி அடைய செய்ய போறா. முதலாவது நீங்க வசனத்துக்கு காத்திருங்க, ஆண்டவருடைய பாதத்துல ஜெபிங்க. நிச்சயம் நீங்க வசனத்தை நம்பும் போது, ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்க வியாதியிலிருந்து விடுதலை தரப்போகிறான். இந்த நாளிலையும் கூட ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அருமையான வார்த்தையின் மூலமா பேச போகிறான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அன்பு பிள்ளைகளே, இங்க பெரும்பாடுள்ள ஸ்திரீ பனிரெண்டு வயது, பனிரெண்டு வருஷ காலமா இந்த மகளுக்கு ஒரு தீராத உதிரப்போக்கு. தெரியும் பெண்கள் வந்து எவ்வளவு பாடுபடுவோம்னு சொல்லி பெண்களுக்கு தான் தெரியும். ஆனா இந்த நாள்ல அந்த அம்மாவுக்கு பனிரெண்டு வருஷ காலமா அந்த கொடிய வியாதி அவங்க சரீரத்தை ஒடுக்கி கொண்டே இருந்ததாம். ஒரு நல்ல இடத்துக்கு கூட போக முடியாது, ஆலயத்துக்கு கூட போக முடியாது, ஒரு நல்ல ஒரு உறவினர் வீட்டுக்கு கூட போக முடியாது. அது அந்த வியாதி அவங்கள அப்படியே அப்படியே என்ன செஞ்சாங்க, அப்படியே சரீரத்தை பிடிந்து கொண்டே இருந்துச்சாம். அன்பு பிள்ளைகளே, அப்போ எத்தனையோ வைத்தியத்தை கடந்து போயிட்டாங்க, எங்கெல்லாமோ பார்த்துட்டாங்க, சற்றேதும் சுகமாகவில்லை. கடைசியாக அவன் நினைக்க அந்த அம்மா நினைக்கிறாங்க, ஆண்டவரிடத்துல கடந்து போவோன்னு போறாங்க. அங்க ஆண்டவருடைய ஆண்டவரிடத்துல போறதுக்கு இடமே இல்லை. அப்படி திரள் கூட்டம். அந்த சூழ்நிலையில திரளான கூட்டத்தின் மத்தியில அந்த அம்மா என்ன செய்யறாங்க? இயேசு கிறிஸ்துவின் வஸ்திர தொங்கலை போய் தொடுறாங்க. ஏன்னா வழியே இல்லைன்னு சொல்லி இடிச்சு பிடிச்சி கடைசியில அவருடைய வஸ்திர தொங்கலை தொடுறாங்க. என் அன்பு பிள்ளைகளே, தொட்ட மாத்திரத்துல ஒரு அக்னி புறப்பட்டு வந்து விடுதலை கிடைச்சிச்சு. என் அன்பு பிள்ளைகளே, வல்லமை புறப்பட்டு வருது, உடனே விடுதலை கிடைக்கிறது. உடனே இந்த அம்மா சந்தோஷப்பட்டு கடந்து வராங்க. அந்த மாத்திரத்துல எல்லாருக்கும் என்னிடத்துல இருந்து வல்லமை புறப்பட்டு வந்ததேன்னு சொல்கிறார். அப்பந்தான் அந்த அது யார் அந்த மகள் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவரிடத்துல ஓடி வராங்க. நான் தான் சொல்லி, என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் விடுதலை கொடுத்தார்னு சொல்லி, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்கிறார். என் அன்பு பிள்ளைகளே, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. அப்ப நீ விசுவாசத்தோட வந்தா ஆண்டவர் உனக்கு விடுதலை தந்தார்னு சொல்றார். திடன்கொள். அப்போ இதுவரை நீ கலங்கி தவித்து குழம்பி அங்கலாய்த்திருந்தா, ஆனா ஆண்டவர் என்ன சொல்றார்? என்னிடத்துல வல்லமா புறப்பட்டது, உனக்கு விடுதலை கிடைச்சிட்டு, திடன்கொள். என் அன்பு பிள்ளைகளே, இந்த நாள்ல வியாதியை குறித்து கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, கலங்காதங்க, கலங்காதங்க, மனம் தளராதங்க, விசுவாசத்துல உறுதியா இருங்க. நிச்சயம் தீராத வியாதியில இருக்கீங்களா? ஒருவேளை இந்த மகளை போல பெரும்பாடுனால பெரும்பாடு வியாதியிலிருந்து கர்ப்பப்பை பிரச்சனையோட கலங்கி கொண்டு இருக்கீங்களா? என் அன்பு மகளே, என் தேவனாகிய கர்த்தர் சொல்கிறார், இந்த வேளையில அந்த மகளுக்கு திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொன்னது போல உன்னுடைய சரீரத்துல காணப்படுற அந்த உதிரப்போக்கையும் கர்த்தர் விடுதலை தர்றதுக்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீ விசுவாசி, அவரை நம்பு, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவா. ஜெபிப்போமா? என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவே, சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவே, சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை, வேறு ஆசையே இல்லை.
பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி அப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற மகளே, மகனே, நீங்க யாரா இருந்தாலும், அவரோட ஆஸ்மாவா இருக்கலாம், கொரோனாவா இருக்கலாம், உதிரப்போக்கா இருக்கலாம், கேன்சரா இருக்கலாம், ஒருவேளை என் அன்பு பிள்ளைகளே கால்வலியா இருக்கலாம், முட்டு உளைச்சலா இருக்கலாம், முதுகு தண்டுல பிரச்சனையோடு இருக்கலாம். என் அன்பு மகளே, ஒருவேளை நடக்க முடியாதபடி நீ பலவீன கட்டோடு இருந்து கொண்டு இருக்கலாம். மகளே, நீ யாரா இருந்தாலும் ஆண்டவர் இதோ உன் அருகில கடந்து வருகிறோ. திடன்கொள், உன் விசுவாசம் பெரியது. என் அன்பு பிள்ளைகளே, நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது என்று சொன்ன வார்த்தையின்படி நிச்சயமா நீங்க என்னென்ன பலவீனத்தோடு இருக்கீங்களோ, என்னென்ன போராட்டத்தோடு இருக்கீங்களோ, நீங்க திடன் கொள்ளுங்க. வசனத்தின் மேல நம்பிக்கையா இருங்க, ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க, ஆண்டவருடைய வசனத்துக்கு நடுங்குங்க. நிச்சயமா ஒரு வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு இந்த நிமிஷமே அந்த வார்த்தை புறப்பட்டு உங்களுக்கு விடுதலை தருகிறார். திடன்கொள், உன் விசுவாசம் பெரியது, நீ ஆண்டவர் உன்னை இப்பொழுதே ரட்சிக்கிறார் என்று சொன்னது போல என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு ஒரு விலையேறப்பட்ட ரட்சிப்பை தந்து உங்களுக்கு விடுதலை தருகிறார். சரீர பலவீனத்தோடு இருக்கிற மகளே, கர்த்தர் உனக்கு பூரண விடுதலை தருகிறார். இந்த நாளிலேயும் கூட கேன்சர் வியாதினால துடித்து கொண்டு இருக்கிற மகளே, உனக்கு பூரண விடுதலை தந்து ஒரு உயிருள்ள சாட்சியா நிறுத்துகிறார். ஆஸ்மாவில தவித்து கொண்டு இருக்கிற மகளே, கர்த்தர் உனக்கு விடுதலை தந்து உன்னை உயிருள்ள சாட்சியா நிறுத்துகிறார். அப்பா திடன்கொள், நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. என் பிள்ளைகளுடைய வியாதி படுக்கையை மாற்றுங்க, பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்பை மாற்றுங்க, பிள்ளைகள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து நன்மையும் பாக்கியத்தையும் கண்டடைய உதவி செய்யுங்க. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.